ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஆறு முதல் எட்டு வரை. அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்படுகிறவர்கள் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலாக்கி விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும் வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்போ உபவாசத்துக்கு ஆண்டவர் ஒரு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. நீங்க உபவாசம் இருக்கிறீங்கன்னா எப்படி இருக்கணும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ட்டு இந்த ரெண்டு வசனத்தின் மூலமா சொல்றாரு. பட் இன்னைக்கு நம்ம நிறைய நேரங்கள்ல இந்த விஷயத்த செய்யறதில்லை. அக்கிரமத்தின் கட்டுகளை இன்னைக்கு வந்து தேசம் முழுவதும் அக்கிரமத்தினால நிறைஞ்சிருக்குது. இன்னைக்கு வந்து நிறைய பேர் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தேசத்துக்காக நான் உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதே மாதிரி நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்க நெகிழ்கிறதும் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நுகத்தடி அப்படின்ற ஒரு பிரச்சனை, அதுல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல இருந்து விடுவிக்கிறதுக்காக நான் எதுவும் செய்ய மாட்டேன்றேன்னு. அது மாதிரி நெருக்கப்படுகிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும், நெருக்கப்பட்டு இன்னைக்கு நிறைய பேர் கடனால நெருக்கப்பட்டிருக்கிறாங்க, நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இதுல இருந்தெல்லாம் விடுவிக்கிறதுக்காக அவங்களுக்காக உபவாசம் இருக்கலாமே. ஆனா அதை விட்டுட்டு நம்ம சுயமா ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு விருப்பப்படி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு ஆண்டவர் துக்கப்படுறாரு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில உபவாசம் அப்படிங்கும்போது பாருங்க, எஸ்தர் ராஜாதி உபவாசம் இருக்கிறாங்க. அவங்க தேசத்துக்காக உபவாசம் இருக்கிறாங்க, அவங்களுக்காக பண்ணல. அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுடைய சமாதானமா இருக்கணும், அவங்க ராணியா இருக்கிறாங்க, ராஜா கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்காக அவங்க வந்து உபவாசம் இருக்கல. ஜனங்கள் செத்துறக்கூடாது, யூத ஜனங்கள் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க உபவாசம் இருந்து ஜெபிச்சிருக்கிறாங்க. அதை அந்த ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் மறு உத்தரவும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம நமக்காக ஜெபிக்கிறது ஒரு பகுதி இருந்தாலும் அதே சமயத்துல மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்கணும், தேசத்துக்காகவும் ஜெபிக்கணும், பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக, கடன்ல இருக்கிறவங்களுக்காக, நோயில் இருக்கிறவர்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு உபவாசம்னா தெரியாது, ஜெபம்னா தெரியாது, ஆண்டவர்னா தெரியாது, ஏதோ ஒரு போக்குல வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அப்படி அவனை விடவும் முடியாது. குடிகாரனா கடைசி வரையும் குடிகாரனாவே இருந்துட்டு போப்பான்ட்டு விடுறதுக்கும் ஆண்டவருக்கு விருப்பம் கிடையாது. அவனை எப்படியாவது மாத்திரணும், எப்படியாவது கர்த்தருக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்ட்டு தான் ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். ஆனா அது செய்யறதுக்கு நீங்களும் நாங்களும் தான், நானும் தான் இன்னைக்கு வந்து இருக்கணும். நம்ம தான் வந்து ஆண்டவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க இனிமேல் உபவாசம் இருக்கும்போது உங்களுக்காகவே உபவாசம் இருந்து முடிச்சிடாதீங்க. உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுக்காக, உங்க வீட்டுக்காக, உங்க பிள்ளைங்களுக்காகன்ட்டு உங்களை சுத்தின காரியங்களுக்காகவே உபவாசம் இருந்து முடிச்சிடாதீங்க. தேசத்துக்காக வாரத்துல ஒரு நாள் தேசத்துக்காக உபவாசம் இருங்க, தமிழ்நாட்டுக்காக உபவாசம் இருங்க, சென்னைக்காக உபவாசம் இருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமா பாதிக்கப்பட்டு அதிகமா பாவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இடங்களா இருக்குது. ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் உபவாசம் இருங்க. நம்முடைய தேசத்தில் ஆண்டவர் நம்பி நம்மளை வச்சிருக்கிறார்ல, தேசத்துக்காக உபவாசம் இருங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அதே மாதிரி பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும். இன்னைக்கு நிறைய பேர் உபவாசம் இருக்கிறாங்க, ஆனா பசியில ஒருத்தனை பார்த்தாக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பத்து ரூபாய் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசு வராது.
ஆனா உபவாசம் இருந்திருக்கிறாங்க, ஆண்டவருடைய பிள்ளைகளாகவும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம நான் வந்து உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஊழியக்காரங்க அழகா சொல்லுவாங்க, உபவாசம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு என்ன சாப்பிடுவீங்க? ஒரு நாலு இட்லி சாப்பிடுவீங்களா? நாலு இட்லி இன்னைக்கு நாற்பது ரூபாய். அந்த நாற்பது ரூபாவை நீங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு உபவாசம் இருங்க அப்படின்னா நீங்க சாப்பிடுற அந்த சாப்பாடு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு நீங்க உபவாசம் இருங்க அப்படின்னு ஒரு ஊழியக்காரர் அழகா சொல்லுவாரு. ஸோ இந்த மாதிரி பசி உள்ளவங்களுக்கு நம்முடைய ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவனை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் நீங்க பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, பிளாட்ஃபார்ம்ல, பிரிட்ஜுக்கு கீழே எல்லாம் நிறைய துரத்துண்டவர்கள் இருக்கிறாங்க. வீட்டுல இருந்து பிள்ளைகளால் ஒதுக்கப்பட்டவங்க, பெற்றோர்களால் ஒதுக்கப்பட்டவங்க, சொந்தக்காரங்களால் ஒதுக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்களால நம்மளால சேர்த்துக்க முடியுமா? நம்ம சேர்த்துக்கிறோமா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. அதே மாதிரி வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், ஒரு மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருக்க ஒழிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். அப்போ உபவாசம் அப்படின்றது வந்து வெறும் ஃபாஸ்டிங் மட்டும் கிடையாது, அதோட சேர்ந்து ஆண்டவர் நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கிறாரு. சாப்பாடு இல்லாதவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், துரத்துண்டவனை சேர்த்துக்கணும், வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை அடிஷ்னலாகவும் எதிர்பார்க்கிறார். ஸோ இன்னைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடிய இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நம்ம நிறைவேற்றினா மட்டும்தான் நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருந்துட்டேங்க நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாற்பது நாள் ஃபாஸ்டிங், இருபத்தோரு நாள் ஃபாஸ்டிங் இருந்துட்டே சந்தோஷப்படுறோம். அந்த சந்தோஷம் மட்டும் கிடையாது, அது ஒரு ப்ராசஸ் தான். அது அது ஒரு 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 ப்ராசஸா நீங்க பண்றீங்க, ஃபைன். ஆனால் இது ஆண்டவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதை செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் அதை முழுமையா ஏற்றுக்கிறாரு. அப்போ ஃபாஸ்டிங்கோட சேர்ந்து நீங்க இதையும் செய்யும் பொழுது, இதெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இதையும் செய்யும் பொழுது அந்த ஃபாஸ்டிங் முழுமையானதாக மாறும். ஆண்டவரும் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய தேவைகளை, நீங்க எதுக்காக ஃபாஸ்டிங் இருந்தீங்களோ அந்த காரியங்களை நிறைவேற்றி தருவார். கர்த்தர் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.